ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஃபன்னான விஷயங்கள் வெளியே வந்திருக்கு. என்னென்னா NIXEN, இந்த நிக்சனுக்கு நிறைய பட்டப்பெயர்களாக வந்திருக்கு. இந்த சீசன் 7ல் தான் ஒருத்தருக்கு அதிகப்படியான பட்டப்பெயர்கள் வந்திருக்கு அப்படின்னா அது கண்டிப்பாக NIXEN. செம்ம ஃபேமஸ் ஆகிட்டாப்புல. ஆனாலும் கீழே விழுந்தாலும் மீசையில் மண்ணே ஒட்டவில்லை என்று தன்னை வந்துட்டு வெளிப்படுத்தி கொள்ளும்போது மிகவும் பச்சையாக பொய் சொல்லி எல்லாருமே வந்து அதை படித்து சிரித்து என்னையா நடக்குதுன்ற மாதிரி இருந்துச்சு. அவர் அந்த ஸ்டேட்மெண்ட்டில் வந்துட்டு அவ்வளோ பிளாஸ்ட் பண்ணிட்டீங்க, என் மேலே வந்து அன்பு பொழிஞ்சிட்டீங்கன்னெலாம் சொன்னாங்க. யாருப்பா அப்படி கேட்டால், ஒன்று அவங்க அப்பா, இன்னொன்று யார் கேட்டால் கமலஹாசன் அவர்கள், இன்னொன்று யாருன்னு கேட்டால் கமலஹாசனுக்குன்னு சப்போர்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் இவருக்குன்னு ஒரு சில உருட்டுகள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள சொல்லியிருக்கார். மொத்தமாக எண்ணி பார்த்தா ஒரு 10-15 பேர் இருப்பாங்க போல இருக்கு. அவங்களாம் வந்து பொழிஞ்ச விஷயங்களை வந்துட்டு இங்கே வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக பண்ணி இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சிருந்தா இன்னும் நான் பயங்கரமாக கைட்டிருப்பேன், கிழிச்சிருப்பேன்னாப்புல. இப்போ அவர் வந்துட்டு அவருடைய சோசியல் மீடியாவில் வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்கார். அதை பார்க்கும்போது ஓ அப்போ நீங்கள் இன்னும் திருந்தலை, ஓ இன்னும் நீங்கள் அதில் தான் மிதங்கிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. என்னென்னா @NIXEN official அப்படி போட்டு லவ் மாதிரி போட்டு ஐஷு _NIXEN ஒருத்தவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. நிக்சனும் ஐஷுவும் ஒன்றாக இருந்த ஒரு காலத்தில் நடந்த விஷயங்களை வந்து கேப்சர் பண்ணி போட்டிருக்காங்க. அதை வந்து இவர் வந்துட்டு அவருடைய சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கார். ஸோ அவர் மைண்டுக்குள்ளே வந்துட்டு மனசுக்குள்ளே வந்துட்டு இன்னுமே அந்த ஐஷு உள்ளே ஓடிட்டு இருக்காங்க போல இருக்குது, நல்லா ஷூ சாக்ஸ் எல்லாம் போட்டு. ஆனால் அவர் தான் வந்துட்டு ஐஷுவோட மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்காரா, உட்காந்துட்டு இருக்காரா, இல்லை வந்துட்டு கேட்டுக்கு வெளியே நிற்கிறாரான்னு தெரியல. ஆனால் வெளியே தான் நிற்கிறாங்க. ஏன்னா நம்ம ஐஷு வெளியே வந்ததுக்கப்புறம் உருக்கமான ஒரு கடிதத்தில் சூப்பராக வந்து எல்லாத்தையுமே தெள்ள தெளிவாக போட்டாங்க. நான் பண்ண தப்பு தான், எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க அப்படி இப்படின்னு செமையாக இது பண்ணி இப்போ அவங்க நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அவர் ஒரு வலையை பின்னி வச்சிருந்தாரு, அதில் இவங்க விழுந்தாங்களா இல்லை இவங்க பின்ன வலையில் அவர் விழுந்தாரா? ஏன்னா ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது, ரெண்டு பேருமே இதுக்கு வந்து பொறுப்பாக முடியும். ஆனால் ஆயிஷோட ஃபாதர்லாம் NIXEN வெளியாகும்போது பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷனாக வந்துட்டு நம்ம எஸ்ஜே சூர்யா அவங்களுடைய வைபான ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணி அவருடைய அந்த ஆனந்தத்தை, பரமானந்தத்தை வந்து தெரியப்படுத்தியிருந்தார். சரி, என்ன பண்ணுறது? அது மட்டும் இல்லாமல் இந்த bigboss சீசன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உள்ள மலர்ந்த காதல் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றா சேர்ந்ததாக சரித்திரமே கிடையாது. இது வந்துட்டு உண்மையிலே காதலும் சொல்ல முடியாது. இது வந்துட்டு இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் வரும் பார்த்தீங்கன்னா, சின்ன பசங்களுக்கெல்லாம் ஸ்கூலில் இன்ஃபேக்சர் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி வேணால் சொல்லிக்கலாம். ஆனால் அதையும் கேவலப்படுத்தி கொச்சப்படுத்தி அசிங்கப்படுத்தி என்னென்னமோ பண்ணிட்டாங்க. சரி, நீங்கள் சொல்லுங்கள், உண்மையிலே NIXEN ஐஷு அந்த காதலை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவர் மனசுக்குள்ளே இன்னும் இருக்க தான் செய்யுது, பட் இவங்க மனசுக்குள்ளே அது இருக்குமா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.